தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீம்கள் வாக்களிப்பார்களா? பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீம்கள் வாக்களிப்பார்களா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி அது ஒரு மதவெறி பிடித்த கட்சி. மதத்தின் பெயரால் இந்திய மக்களை துண்டாகும் கட்சி. இந்தியாவை மதத்தின் பெயரால் துண்டாக்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்றாலே அது ஒரு மதவெறி பிடித்த கட்சி என்று சொல்லலாம். மதத்தை வைத்து, மதத்தை மையமாக வைத்து அரசியல் செய்து அதில் பார்ப்பனர்களை மட்டும் அதிகாரத்தில் வைக்கும் கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. இது பார்ப்பனர்களுடைய சூழ்ச்சி. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது முஸ்லிம்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் களமாடி வருகிறது, பிரிவினையை தூண்டி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் இந்தியா முழுவதும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலையை இஸ்லாமியர்கள் மறக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்தியாவே இரத்த ஆறு ஓடியது. இதை இஸ்லாமியர்கள் மறக்க மாட்டார்கள். அடுத்ததாக காஷ்மீர் மாநிலம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மாநிலம். அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில். அது மட்டுமல்லாமல் அந்த மாநிலத்தை இரண்டாக பிரித்து இரண்டு யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டது. ஜம்மு யூனியன் பிரதேசம், காஷ்மீர் யூனியன் பிரதேசம் என்று மாற்றப்பட்டது. அடுத்ததாக அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் அங்கு இடம் வாங்க முடியும், விற்க முடியும். அந்த சட்டத்தையும் ரத்து செய்தது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. சுதந்திரம் அடையும் பொழுதே ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தால்தான் இந்தியாவோடு இணைப்போம் என்ற ஒரு உத்தரவாதத்தோடு தான் காஷ்மீர் இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஆனால் சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தன்னுடைய சூழ்ச்சியினால் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்துவிட்டது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள இஸ்லாமிய தலைவர்களை வீட்டுக்காவலில் பல வருடங்கள் வைத்தது. ஆக இதனை இஸ்லாமியர்கள் மறக்க மாட்டார்கள். அடுத்ததாக குஜராத்திலே கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். இது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் நடந்தது. இப்போதுள்ள பிரதமர் நரேந்திர மோடி தான் அப்பொழுது அங்கு முதலமைச்சர். அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் இஸ்லாமியர்கள் எரித்து கொல்லப்பட்டதை யாரும் மறக்க மாட்டார்கள். அடுத்ததாக ஆசிபா என்ற சிறுமி கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தங்களுடைய கட்சி கொடியுடன் அதனை எதிர்த்து போராட்டம் நடத்தினார்கள். ஆசிபா கொலையாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தினார்கள். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் துணையாக இருந்தது. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியானது தற்பொழுது முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுத்து வைத்து வருகிறது. சில மாநிலங்களில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளது. அந்த மாநிலங்களில் முஸ்லிம் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் என்று கூறி வருகிறது. மேலும் முஸ்லிம்களுக்கு எதிராகவே பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது சிறுபான்மை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பள்ளி உதவித்தொகையை கூட மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி நிறுத்திவிட்டது. இவ்வாறு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே செயல்படுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லிம்கள் எப்படி வாக்களிப்பார்கள்? காஷ்மீரிலே மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் வேட்புமனுவே தாக்கல் செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் அது முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் வாழும் தொகுதி. அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி முஸ்லீம் மக்களிடம் வெறுப்புணர்வை சம்பாதித்து விட்டது. ஏனென்று சொன்னால் முஸ்லீம்கள் மேல் வெறுப்புணர்வை பாரதிய ஜனதா கட்சி விதைத்தது. ஆக மதத்தின் பெயரால் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை துண்டாக்க நினைக்கிறது. மக்களை பிரித்த பிரித்தாளும் சூழ்ச்சியில் ஈடுபட்டுள்ளது. ஆகவே இஸ்லாமிய சமூகத்தின் வாக்குகள் ஒரு வாக்கு கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு விழாது. இஸ் முஸ்லிம்களின் வாக்கை பெற்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்திலும் கனவு காணக்கூடாது. அதுதான் உண்மை.